நம்ம வந்து நிற்கிற இடம் தரமான இடம். இது எந்த இடம் தெரியும்ல? கடையநல்லூர் பஸ் ஸ்டாண்டு. இது எங்கே இருக்குன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் மதுரை ரோட்டில் தென்காசி பஸ் ஸ்டாண்டுக்கு எடுத்துக்கூடிய பெரிய பஸ் ஸ்டாண்டு. இந்த லொக்கேஷனுக்கு பக்கத்துலேயே ஒரு வீட்டு மனை, ஒன்னே முக்கால் சென்ட் தாங்க. அர்ஜென்ட் சேல், உடனடியாக வித்தே ஆகணுங்க அப்படின்னு இடத்துக்கார அடம் பிடிக்கிறாப்புல. இடத்த கொண்டு காட்டுறேன், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், எடுத்து போடுங்க. எங்களுக்குள்ள மார்க்கெட் ரேட்டு கண்ணா பின்னான்னு இருக்கு. நம்ம ஆள் சொல்ற சௌரியமாக தான் சொல்கிறாப்புல. டேரெக்டாக ஓனர் நம்பர் கொடுத்துருவேன். ஓனர் நம்பர் தேவைப்படுச்சுன்னு வைங்க, ஸ்க்ரீனில் கொடுத்துரு வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர் நம்பர் அடிச்சு விட்ருவேன். நேரடியாக நீங்கள் பார்த்து பேசி முடிச்சுக்கலாம். சௌகரியமாக தான் வருது. வாங்க இடத்த காமிக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா கடையநல்லூரில் மேலே கடையநல்லூர் இருக்குது. இந்த பின்னாடி சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அந்த பக்கம் பாருங்க ஒரு பெரிய கோவில் இருக்குது. நல்ல பிஸியான பஜார் இருக்கிற ஏரியாவில் இந்த மேலே கடையநல்லூரில் நம்ம பார்க்க போகிற இடம் இருக்குது. இந்த ஒன்னே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியா எங்கே எக்ஸாக்ட் தெருவுன்னு கேட்டிங்கன்னா கற்பக விநாயகர் கோவில் தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்குங்க. இந்த மேலே கடையநல்லூரில் அப்படியே இந்த சூப்பர் மார்க்கெட் பேக் சைடு லைனில் கற்பக விநாயகர் கோவில் தெருன்னு இருக்குது. அந்த தெருவில் தான் நம்ம காமிக்க போகிற இடமே இருக்குது. வாங்க பார்க்கலாம். நான் சொன்னது போலவே அர்ஜென்ட் சேலுக்கு ஒரு ஒன்னே முக்கால் சென்ட் சொன்னாங்க. இந்த இடம் தாங்க அது. அந்த வீட்டில் இருந்து ஆரம்பிச்சு இந்த கம்பி போட்டுருக்காங்க, இவ்வளோ வரும். இந்த நீளத்துக்கு வருது ஃபுல்லாக. அது பின்னாடி சோறு வரைக்கும் வந்துருது. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பில்லருக்கு கம்பியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நீங்கள் அப்படியே கம்மி பண்ணி ரைஸப் பண்ணி கட்டினா போதும். இந்த கடையநல்லூர் ஊரை பொறுத்த அளவுக்கு தெருக்களுக்குள்ளே வந்து உங்களுக்கு பாதைகள் வந்து கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா தெரியும். எனக்குள்ள இந்த இடத்துக்கான வழிபாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு அடி பாதை கிடைக்கும். உங்களுக்கு ஒரு நாலு அடி பாதைலாம் இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. இந்த ஊருக்குள்ள ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும், உங்களுக்கே தெரியும். எனக்குள்ள இடத்தோட விலையெல்லாம் விசாரிங்க. அந்த சிமெண்ட் ரோடு நல்ல கார் போகிற அளவுக்கு தடரக்கூடிய ரோடுலாம் சென்ட் பதினஞ்சு லட்ச ரூபா வரும். இங்கே ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. ஒரு இருபது லட்ச ரூபா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்டில் வீடு கட்டினா கரெக்டான இடம். இந்த இதை விட கம்மியான பட்ஜெட்டில் கடையில் ஒரு இடமே கிடைக்காது. நீங்கள் இந்த இடத்த வாங்குறதுக்கு லோன் தேவையா அப்படின்னா கூட வாங்கி தரதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இடம் வாங்குறது தான் நீங்கள் தயாராக இருக்கணும். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. இடத்தோட உரிமையாளரை நேரடியாக உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நேரில் கொண்டு வந்து அறிமுகப்படுத்துகிறோம். அண்ணனோட இடம் தான். நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தனாக்கா புக் பண்ணிக்கோங்க. நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள்.